ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். Worship of Jesus channel இந்த Christmas நாளிலும் கூட உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஆராதனை இயேசுவுக்கே சேனலூடாக இந்த நத்தார் பண்டிகையிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாள் எங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாள், எங்களுக்கு ஒரு சமாதானத்தின் நாள், எங்களுக்கு ஒரு மீட்பின் நாள். காரணம், நமக்காக எங்களுடைய தேவன் இந்த பூமியிலே பிறந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் சந்தோஷமாக இந்த நாளிலும் சொல்லுறீங்க என்று என்னுடைய இந்த நாள் மிகவும் ஒரு சந்தோஷமான நாள். எங்கள் தகப்பன், எங்கள் பரம பிதா இந்த பூமியிலே எங்களுக்காக அவர் பிறந்த நாள். ஆமென். எங்களை மீட்கும்படிக்காக, எங்களை பாவத்திலிருந்து மீட்கும்படிக்காக, எங்கள் பாவ கட்டுக்களிலிருந்து எங்களை மீட்கும்படிக்காக, எங்களை விடுதலை கொடுக்கும்படிக்காக இந்த பூமியிலே பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆமென். உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் நாங்கள் எங்கள் குடும்பத்தோடும் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இப்படி அநேக காரியங்களோடும் அங்கே எங்களுடைய சபையிலே சபை ஊழியக்காரர்கள், சபை பிள்ளைகள், சபை சகோதரர்கள் இப்படி அநேகரோடு கூட சேர்ந்து கர்த்தருடைய பிள்ளைகளாக நாங்கள் ஒருமித்து என்று நாங்கள் அவருடைய கர்த்தருடைய நம்முடைய மீட்பராகிய இயேசு கிறிஸ்து எங்கள் அன்பின் தகப்பனுடைய பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆமென். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய பிள்ளைகளை எத்தனை பேர் இந்த நாளிலும் கூட சந்தோஷமா இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீர்களா? ஒரு ஆமென் சொல்லுங்க. காரணம், நம் தேவன் நமக்காக பிறந்து விட்டார். எங்களுடைய துக்க நாட்கள் இன்றோடு முடிந்து போகிறது, இன்றோடு முடிந்து போகிறது. பழையனவை எல்லாம் ஒழிந்து போயின, புதியனவை உருவாக போகிறது. ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் தாமே இன்றிலிருந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆமென். நீ பலுகி பெருகி பெருகி பூமியை நிரப்புவாய். ஆமென். விதமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அவர் உங்களை வழிநடத்த போகிறார். நீர் எந்த இடத்திலே விழுந்தாயோ அந்த இடத்திலிருந்து கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இந்த நல்ல நாளிலும் கூட கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆமென். ஹல்லேலூயா. அவர் மகிமையின் தேவன், அவர் வல்லமையுள்ள தகப்பன், அவர் பரமபிதா இதோ நமக்காகவும் பிறந்திருக்கிறார். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நாங்கள் ஒரு விசை ஆராதனை செய்வோமா? நமக்காக பிறந்த அந்த இரட்சகரை நாங்கள் கொண்டாடுவோமா? இந்த நாள் கொண்டாட்டத்தின் நாள், மகிமையின் நாள். ஆமென். இந்த நாளிலும் கூட நன்றி செலுத்தி அதற்கு பின்பதாக இந்த நாளிலும் கூட எங்களுடைய சகோதரர்கள், எங்களுக்கு அறிந்தவர்கள், அங்கே தூரத்தில் இருக்கிறவர்கள், ஆண்டவரை ஆராதிக்க முடியாமல் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போமா? எங்களைப் போல அவர்களும் அங்கே கர்த்தரை சந்தோஷமாகவும் உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் ஆசீர்வதிக்கும்படியாக ஆராதிக்கும்படியாக நாங்கள் அவர்களையும் ஒப்புக் கொடுப்போம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த நாளிலும் கூட எங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுக்க போகிறார். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் நன்றி செலுத்தி கர்த்தரை ஜெபிக்கிற பொழுது, கர்த்தருக்கு மகிமைப்படுத்துகிற பொழுது அவர் மிகவும் சந்தோஷப்படுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. என் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, சகோதரனே, சகோதரியே, நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவீர்களா? வாருங்கள், நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதனை செய்வோம். ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம் தகப்பனே. காரணம் ஆண்டவரே, நீர் எங்களுக்காக இந்த பூமியிலே வந்து எங்களுக்காக மனுபுத்திரராக இந்த பூமியிலே பிறந்து ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிக்கவும், எங்களை ஆண்டவரை பாடுகளிலிருந்து மீட்கவும், எங்களை அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து விடுதலையாக்கவும், எங்கள் கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களை நீக்கவும் நீர் இந்த பூமியிலே எங்களுக்காக பிறந்தீரப்பா. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். நீர் அன்புள்ள தேவன், நீர் கிருபை உள்ள தேவன், நீர் சமாதானத்தின் தேவன், நீர் மகிமையின் தேவன், நீர் என்றென்றும் மாறாதவர் அப்பா. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கோடான கோடி நன்றி அப்பா. இவ்வளவாக இவ்விதமாக எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக இந்த பூமியிலே நீர் வந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆண்டவரை மகனே மகளே என்று கூப்பிடத்தக்கதாக நீர் விடுதலை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளாக எங்களை சேர்த்து கொண்ட கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி எங்கள் தெய்வமே அப்பா. இந்த நாளிலும் கூட ஒரு வேளை கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரை ஆராதிக்க முடியாமல், நன்றி செலுத்த முடியாமல், ஆண்டவரே என்னிடத்திலே பணம் இல்லையே, என் குடும்பத்திலே கஷ்டத்தோடு நான் காணப்படுகிறேன் என்று சொல்லுகிற ஒரு பிள்ளைகளாக இருந்தாலும், எந்த குடும்பங்களாக இருந்தாலும், என் தகப்பன் இந்த நாளிலும் கூட, இந்த சமாதானத்தின் நாளிலும் கூட, இந்த ஆசீர்வாதத்தின் நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகளை எவ்விதமாக கவலையோடு கண்ணீரோடு காண்கிற ஆண்டவரை கஷ்டத்திலே வாழ்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் நீர் காண்கிற தேவனாய் இருக்கிறபடினால் ஸ்தோத்திரம் அப்பா. எந்த இடத்திலே அவர்கள் கவலைப்படுகிறார்களோ அந்த இடத்தில் இருந்து தகப்பனே அப்பா நீர் தூக்கும் ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு வேண்டிய காரியங்களை வாய்க்க பண்ணும், ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை சொல்லுகிற பிரகாரம் அவர்களும் ஆண்டவரே எங்களோடு கூட சேர்ந்து உம்மை ஆராதிக்க நன்றி செலுத்த தேவைகளை சந்தித்து கொடுங்க, துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் பிதாவே, ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க? என் ஆண்டவரை ஆராதிக்க எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? அங்கே இந்த நாளிலும் கூட நாங்கள் உறவினர்களோடும் சகோதரர்களோடும் அங்கே குடும்பத்தோடும் மனைவி பிள்ளைகளாக நாங்கள் புதிய ஆடைகள் அணிந்து அங்கே தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவருடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம் இல்லையா?
ஆமென். கர்த்தர் இந்த நாள் முதல் என்றென்றைக்கும் அவர் சதா காலங்களிலும் நமது தேவனாய் இருக்கிறார். அவர் நமக்காக பிறந்திருக்கிறார். இந்த புதிய நாளிலும் கூட கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் நன்றி செலுத்தி நாங்கள் துதித்திருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரு சிறிய நேரம் ஆண்டவரை துதிப்போமா? துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தெய்வத்தை நாங்கள் துதிகளை மகிமை செலுத்தி நாங்கள் அவரை அங்கே மகிமைப்படுத்துவோமா? வாருங்கள். ஹல்லேலூயா. என் அன்பு பரிசுத்த பிதாவே, மகிமையின் தெய்வமே, உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை ஆராதனை செய்கிறோம். நீர் வல்லமுள்ள தேவன் ஆண்டவரே, நீர் மகிமையின் தேவன், நீர் மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர். உம்மை நாமை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, மனதுருக்கம் உள்ள தெய்வமே, அப்பா, நீடிய சாந்த குணம் உள்ளவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தர் நல்லவராயிருந்து இந்த நாளிலும் கூட எங்களை அப்பா உம்முடைய சமூகத்திலே கூட்டி சேர்த்தவரே, உம்மை நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் தேவனுடைய ஆவியினாலே ஆகும் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் கூட துதிக்க முடியாமல் தடையோடு காணப்படுகிற பிள்ளைகளையும் குடும்பங்களையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. இயேசுவின் நாமத்தில் இந்த நல்ல நாளிலும் கூட ஆண்டவரே, ஒவ்வொரு மத்தியிலும் இருக்கிற கட்டுகள் தடைகள் ஆண்டவரே எல்லாம் உடைக்கப்பட்டு என் ஆண்டவருடைய நாமல் நாளாக மாறும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா, கண்ணீரோடும் வேதனையோடும் துக்கங்களோடும் காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மத்தியிலும் இருக்கிற தடைகள் எல்லாம் எங்கள் துதிகளினாலே உடைந்து போவதாக. அவர்களும் எங்களோடு சேர்ந்து உம்முடைய மகிமையிலே பிரவேசிக்கிறவர்களாக மாற்றுவீராக ஆண்டவரே. நீர் தொடுங்கப்பா, நீர் ஆளுகை செய்யுங்க. உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் என் தேவாதி தேவனே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நீர் நல்லவர், கர்த்தர் மகிமையின் தேவன், கர்த்தர் மகிமைக்கும் கனத்திற்கும் நாமத்திற்கும் பாத்திரராய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த நேரத்திலும் கூட பாடல் ஒன்றை பாடி நாங்கள் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி அங்கே ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளையே, அவருடைய நாமத்திலே ஆனந்த களிப்போடு அவரை ஆராதியுங்க. ஆமென். ஹல்லேலூயா. அவர் நல்லவர், அவர் பரிசுத்தவர், அவர் மகிமையின் தேவன். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறப்போகிறது. ஆமென். நாம் சேர்ந்து அவரை ஆராதனை செய்வோமா? ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். ஆமென். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். ஆண்டவரே நன்றி அப்பா. என் அன்பு தகப்பனே, கர்த்தருடைய பிள்ளையே, என் கர்த்தருடைய சகோதரனே சகோதரியே, கர்த்தரை ஆராதிக்கும் தேவ பிள்ளை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்னார். ஆமென். ஹல்லேலூயா. இன்று காணும் எகிப்தியரை இனிமேல் காண மாட்டோம்.
என்று காணும் எகிப்தியரை இனிமேல் காண மாட்டோம். நமக்காய் யுத்தம் செய்வார் இயேசு, நமக்காய் யுத்தம் செய்வார். இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே, ஆமென், ஹல்லேலூயா. உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு உம்மை ஆராதனை செய்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்களுக்கு எதிரான மந்திரமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை. ஆமென். அவர் நல்லவர். நமக்கெதிராய் மந்திரம் இல்லை, குறி சொல்லுதல் எதுவும் இல்லை. நமக்கெதிராய் மந்திரமில்லை, குறி சொல்லல் எதுவும் இல்லை. சாத்தான் நம் காலின் கீழே என்று, சாத்தான் நம் காலின் கீழே. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே கொஞ்ச நேரம் சிரியுங்களே. ஆமென், ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய பிள்ளையே, கலங்காதீங்க, நீங்கள் கலங்காதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை பாதுகாக்கிறார். ஒரு ஆரம்பத்தையும் உங்களுக்கு ஒரு விடுதலை சமாதானத்தையும் தர அவர் பிறந்திருக்கிறார். அவர் உங்கள் மத்தியிலே இருக்கிறார். ஆமென். விசுவாசிக்கிற பிள்ளைகள் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துங்க, அவருடைய நாமத்துக்கு நன்றி செலுத்தி அவரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவே. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் கர்த்தாவே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக ராஜா. கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். ஹல்லேலூயா. இன்று காணும் எகிப்தியரை இனிமேலும் எங்களுடைய வாழ்க்கையிலே காண மாட்டோம். கர்த்தர் நீர் நமக்காக யுத்தம் பண்ண வந்திருக்கிறீர். ஆமென். கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் யுத்தம் பண்ண வந்திருக்கிறார். ஆமென். நாங்கள் எது குறித்தும் கவலைப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. என் தேவன் நம்முடைய கண்ணீர்களை துடைக்க பிறந்திருக்கிறார். விசுவாசிக்கிறீர்களா? கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறப்போகிறது. அவர் கண்ணீர்கள் யாவையும் துடைக்க போகிறார். உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். சமாதானம் கொடுக்க அவர் பிறந்திருக்கிறார். ஆமென். அவர் மகிமையின் தேவன். பரமபிதா தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த பூமியிலே நமக்காக கொடுத்திருக்கிறார். சந்தோஷமாகவும் சமாதானத்தோடும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் நல்லவர். ஆமென், ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்னும் ஒரு பாடலை பாடி நாங்கள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். ஆமென். உற்சாகமாக சந்தோஷமாக என்னோடு கூட இந்த பாடலை பாடுங்க. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அவருடைய பிறப்பின் நாளை நாங்கள் பாடி கொண்டாட போகிறோம். ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. பாலன் இயேசு பிறந்தாரையா, நம்ம பாடுகள் நீக்கவே உதித்தாரையா. பாலன் இயேசு பிறந்தாரையா, நம்ம பாடுகள் நீக்கவே உதித்தாரையா. ஜல் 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 ஜாலத்தோடு டும் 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 மேளத்தோடு பிபி நாதத்தோடு கொண்டாடுவோம், Christmas கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், Christmas கொண்டாடுவோம். பாலன் இயேசு பிறந்தாரையா, நம்ம பாடுகள் நீக்கவே உதித்தாரையா. ஆமென். நன்றி இயேசப்பா, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக பிறந்தவரே, இந்த பூவுலகிலே எங்களுக்காக வந்தவரே, மனித அவதாரம் எடுத்தவரே, உமக்கு நன்றி. நன்றியோடு உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசப்பா, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். ஆமென். ஹல்லேலூயா. நன்றி இயேசப்பா. இயேசுவின் நாமத்தினால் மகிமைப்படுத்தி ஜெபிக்கிறோம். வருத்தம் இனி இல்லை, பயமும் இனி இல்லை, வளமே பொழிந்திட இயேசு பிறந்தார். வருத்தம் இனி இல்லை, பயமும் இனி இல்லை, வளமே பொழிந்திட இயேசு பிறந்தார். பசியெல்லாம் போக்கிடவே நன்மையால நிரப்புவார், பாவமெல்லாம் நீக்கியே பரிசுத்தம் தந்திடுவார். பசியெல்லாம் போக்கிடவே நன்மையால நிரப்புவார், பாவமெல்லாம் நீக்கியே பரிசுத்தம் தந்திடுவார். சந்தோஷம் சந்தோஷம் எல்லை இல்லா பேரின்பம், சந்தோஷம் சந்தோஷம் எல்லை இல்லா பேரின்பம். பாலன் இயேசு பிறந்தாரையா, நம்ம பாடுகள் நீக்கவே உதித்தாரையா. ஆமென். ஹல்லேலூயா. இயேசுவே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் உற்சாகத்தோடும் உம்முடைய நாமத்தில் நாங்கள் களி கூறுகிறோம் ஐயா. வருத்தம் இனி இல்லை, எங்களுக்கு பயம் இனி இல்லை, வல்லமை பொழிந்திட நீர் எங்களுக்காக பிறந்திருக்கிறீர். ஆமென். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. பரிசுத்த வாழ்வினையே எல்லோரும் பெற்றிடவே பாரத தேசம் எங்கும் செய்தி கூறுவோம். பரிசுத்த வாழ்வினையே எல்லோரும் பெற்றிடவே உலகம் முழுவதும் செய்தி கூறுவோம். சிலுவை கொடி ஒற்றியே ஒற்றுமையாய் வாழுவோம். சிங்கார மாளிகையில் ஜெயகீதம் பாடுவோம். சிலுவை கொடி ஏற்றியே ஒற்றுமையாய் வாழுவோம். சிங்கார மாளிகையில் ஜெயகீதம் பாடுவோம். சந்தோஷம் சந்தோஷம் எல்லை இல்லா பேரின்பம், சந்தோஷம் சந்தோஷம் எல்லை இல்லா பேரின்பம். பாலன் இயேசு பிறந்தாரையா, நம்ம பாடுகள் நீக்கவே உதித்தாரையா. பாலன் இயேசு பிறந்தாரையா, நம்ம பாடுகள் நீக்கவே உதித்தாரையா.
ஜல் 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 தாளத்தோடு, டும் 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 மேளத்தோடு, பி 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 நாதத்தோடு கொண்டாடுவோம். Christmas கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், Christmas கொண்டாடுவோம். ஆமென். அல்லேலூயா. எங்களுக்காக கர்த்தர் பிறந்திருக்கிறார். எங்களுக்காக அவர் பிறந்திருக்கிற இந்த பூமியில் அவருடைய நாமத்தை கொண்டாடுவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். வாருங்கள். அவர் கர்த்தர் நல்லவர், அவர் பரிசுத்தமுள்ள தேவன். அவருடைய நாமத்தை நாங்கள் யாவரும் சேர்ந்து மகிமைப்படுத்துவோம். ஓ ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. உம்முடைய நாமத்தை நாங்கள் உற்சாகமாக சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு உம்மை ஆர்ப்பரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். என் தெய்வமே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி செபிக்கிறோம். ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான நத்தார் பண்டிகை நாளிலும் கூட இந்த ஆராதனையை உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஆராதனை நீர் பொறுப்பெடும், நீர் வழி நடத்தும். இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் மத்தியில் இருக்கிற துக்கங்கள் துயரங்கள் எல்லாம் நீங்குவதாக. என் ஆண்டவர், ஆண்டவரே இடைப்படுவீராக. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த சந்தோஷமான நாளிலும், இந்த சமாதானத்தின் நாளிலும், இந்த உம்முடைய பிறப்பின் நாளிலும் எல்லா துக்கங்களும் துயரங்களும் ஆண்டவரே எல்லா குடும்பங்களையும் விட்டு வெளியேறட்டும். என் இயேசுவின் நாமத்தினால் ஒரு சமாதானத்தினாலே நிரப்புவீராக. குடும்பத்தில் இருக்கிற கவலைகள், கட்டுகள், தடைகள் எல்லாம் நீங்குவதாக இயேசுவின் நாமத்தினால். என் கர்த்தர் உம்முடைய நாமத்தை விசுவாசிக்கிற பிள்ளைகளை நீர் உயர்த்துவீராக. ஆமென். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே பொறுப்பெடும், வழிநடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபம் கேளும் பிதாவே. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நான் தியானிக்க போற வார்த்தைக்காக ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையினூடாக நீர் இடைபடும், நீர் பேசும், எங்களை மறைத்து நீர் வழிபடும். இந்த வார்த்தைகளை ஆண்டவரை தியானித்து உம்முடைய சமூகத்திலே சொல்லி அறிக்கையிட்டு ஜெபிக்கிற பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாரும், பலப்படுத்தும், வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தினாலே வார்த்தையை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். இந்த நேரத்திலும் கூட கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் ஒரு வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க போகிறோம். அந்த வார்த்தையினூடாக கர்த்தர் உங்களோடு இடைபட போகிறார். அந்த வார்த்தையினூடாக கர்த்தர் உங்களோடு பேச போகிறார். ஆமென். விசுவாசிக்கிறீர்களா? வார்த்தையிலே ஒருமனப்படுங்கள். கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நாங்கள் ஒரு வார்த்தையை நாங்கள் தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தை கர்த்தரூடாக உங்களிடத்திலே வந்து சேருவதாக. ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தையினூடாக உங்களோடு இடைப்படுவாராக. ஆமென். அங்கே ஏசாயா புஸ்தகம் அங்கே 9வது அதிகாரம் 6வது வசனத்தை நாங்கள் வாசிக்க போகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. ஏசாயா புஸ்தகம் 9வது அதிகாரம் அங்கே 6வது வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்போம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. ஆமென். கர்த்தருடைய நாமத்தை பார்த்தீர்களா? அவருடைய நாமம், அவர் நாமம் அதிசயமானவர். அவருடைய நாமம் ஆலோசனை கர்த்தர். அவருடைய நாமம் வல்லமை உள்ள தேவன். அவருடைய நாமம் நித்திய பிதா, அவருடைய நாமம் சமாதான பிரபு. ஆமென். இந்த நாளிலும் கூட விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் இவ்விதமாக அவர் எங்கள் மத்தியிலே, அவருடைய நாமம் அதிசயமானது, அவருடைய நாமம் வல்லமையானது, அவருடைய நாமம் சமாதானமானது. கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிற பிள்ளையே, கர்த்தருடைய நாமத்தை அங்கே மகிமைப்படுத்துகிற கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய நாமம் அதிசயமானது. ஆமென். இந்த அதிசயமான நாமத்தை கொண்டு இந்த நாளிலும் கூட உனக்கு ஒரு அதிசயத்தை நான் செய்ய அங்கே காத்து கொண்டிருக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய நாமம் ஆலோசனை கர்த்தர். ஆமென். இன்று நாளிலும் கூட கலங்கி கொண்டு அங்கே சமாதானம் இல்லாமல் இருக்கிறீர்களா? உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், உனக்கு ஒரு ஆலோசனை சொல்ல நான் வந்திருக்கிறேன், நான் ஆலோசனை கர்த்தர். ஆமென். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நாமம் வல்லமை உள்ளது. ஆமென். அவர் வல்லமையின் தேவன். உங்களிடத்திலே பலவீனம் காணப்படுகிறதா? கர்த்தர் உங்களுக்கு ஒரு வல்லமை கொடுக்க போகிறார். நீங்கள் உற்சாகமாக கழுகுக்கொப்பான பலத்தை தரப்போகிறார். நீங்கள் எழுந்து பிரகாசிக்க போறீங்க. அவருடைய நாமம் அங்கே நித்திய பிதா. அவர் நித்திய பிதாவாக சதா காலங்களும் எங்களோடு கூட இருக்கிறார். எங்களுக்கு வேண்டியவைகளை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய அவருடைய நாமம் சமாதான பிரபு. இந்த நேரத்திலும் கூட சமாதானம் இல்லாமல் காணப்படுகிறீர்களா? அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய நாமம் சமாதான பிரபு. அந்த சமாதான பிரபு உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். விசுவாசிக்கிறீர்களா? இந்த வார்த்தையை அங்கே எடுத்து இந்த வார்த்தையை தியானித்து நீங்கள் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் கர்த்தருடைய நாமத்திலே இந்த வார்த்தை கொண்டு ஜெபிங்க. கர்த்தர் இன்ற நாளில் உங்களோடு பேச போகிறார். ஆமென். கர்த்தர் ஒரு ஆரம்பத்தை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்க போகிறார். விசுவாசிக்கிறீர்களா? வாருங்கள், நாம் ஜெபிப்போம். இந்த வார்த்தையை ஒப்பு கொடுத்து, எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த வார்த்தையினூடாக நீர் இடைப்பட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின் ஊடாக நீர் ஆண்டவர் எங்களோடு பேசின கிருபைக்காக நன்றி. நாங்கள் எந்தெந்த சூழ்நிலைகள் இருக்கிறோமோ அந்த வார்த்தைகளின் ஊடாக, உம்முடைய நாமத்தின் ஊடாக நீர் எங்களோடு இடைப்படும், நீர் எங்களோடு பேசும், எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆவி ஆத்மா சரீரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்படும், வழி நடத்தும். இந்த வார்த்தைகளூடாக பேசின கிருபைக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம், நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் பிதாவே, ஆமென். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை வாசித்து, ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை தியானித்து அறிக்கையிட்டு ஜெபிக்கிற பிள்ளைகள், முழங்கால் படியில் உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே, நீர் கண்ணோக்கி பாருங்க இயேசப்பா. ஒரு சமாதானத்தை கொடு. இந்த வார்த்தையூடாக யார் யாரோடு நீர் என்ன பேச சித்தமாக இருக்கிறீரோ நீர் பேசும் இயேசப்பா. உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடும் ஆண்டவரை, வழிநடத்தும், பலப்படுத்தும், இடைப்படும். இயேசுவின் நாமத்தினால் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த வார்த்தையினூடாக என்னோடு கர்த்தர் பேசியிருக்கிறார் என்று? அப்படி நீங்கள் விசுவாசிக்கிற பிள்ளைகள் கர்த்தர் பேசியிருந்தாரானால் எங்களுடைய கொமெண்ட்ல நீங்கள் ஆமென் என்று பதில் போடுங்க. கர்த்தர் உங்களோடு இடைப்படுவாராக. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? உங்களுடைய வீட்டிலையும் இன்று உறவினர்களோடு சேர்ந்து அங்கே பலகாரங்கள் செய்து, அங்கே புதிய ஆடைகள் அணிந்து சமாதானமாக சந்தோஷமாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நீங்கள் கொண்டாடுவீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் இன்னும் உங்களை பெருக பண்ணுவாராக. ஆமென். நாங்களும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். எங்களுக்காகவும் எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் செபியுங்க. எங்களுடைய சேனலுக்காக செபியுங்க. கர்த்தர் இன்னும் அதிக காரியங்களை அதிக ஊழியங்களை செய்யத்தக்கதாக உங்களுடைய ஜெபத்திலே கர்த்தர் எங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தையும் பலத்தையும் தரும்படியாக நாங்கள் விசுவாசிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒவ்வொரு நாளும் எங்களுடைய சேனலிலே அங்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாக்குத்தத்தம் நாங்கள் அங்கே பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து அந்த வார்த்தைகளை நீங்கள் எடுத்து எங்களுடைய சேனலிலே பார்த்து அதை சொல்லி ஜெபிங்க, நன்றி செலுத்துங்க, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுத்துங்க. அவர் அந்த வார்த்தையினூடாக உங்களை பலப்படுத்துவார். ஆமென். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சேனலை நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் அங்கே ஆண்டவருடைய சமூகத்திலே அங்கே காத்திருக்கிற பிள்ளைகளை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் அங்கே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை எங்களோடு சேர்ந்து உங்களோடும் என்னோடும் சேர்ந்து அவர்களும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்களாக. அங்கே கர்த்தர் அவர்களையும் சேர்த்துக் கொள்வாராக. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட் வாயிலாக நீங்கள் தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களோடு இடைப்படுவார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ஆராதனை ஊடாக சந்திக்கிறோம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை கர்த்தர் தாமே உங்களோடு இடைப்படுவாராக. அது மட்டும் இல்லாமல் வருகிற ஜனவரி மாதத்தில் இருந்து புதிய புதிய தலைப்பினூடாக நாங்கள் ஆராதனைகளை எங்கள் சேனலூடாக செய்ய நாங்கள் சித்தமாக இருக்கிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் நாங்கள் அந்த தலைப்புகளை உங்கள் மத்தியிலே கொண்டு வந்து நாங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஒருவருக்கொருவராக நாங்கள் பகிர்ந்து பாரப்பட்டு நாங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபிக்கிறவர்களாக காணப்படுவோம். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை வழிநடத்துவாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அது மட்டுமில்லாமல் அனைவருக்கும் இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நத்தார் பண்டிகை வாழ்த்துக்கள், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நாங்கள் அன்போடு எங்கள் சேனலூடாக நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். சந்தோஷமாக கொண்டாடுங்க. கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுங்க. அவர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அவர் ஆசீர்வதிப்பார், விடுதலை கொடுப்பார். இன்னும் ஒரு ஆராதனை ஊடாக உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் worship of Jesus channel ஊடாக உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆமென். ஹல்லேலூயா.